வானமாமலை சுவாமி ஆசீர்வாதத்துடன் உலகில் வாழும் கடக லக்கணம் கடக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ஜோதிடர் அருணாச்சலம் வணக்கம். கடக ராசி கடக லக்கணக்காரர்களுக்கு பொதுவான பலன்களை இப்போது பார்ப்போம். கடக லக்கணக்காரர்கள் எப்போதும் ஒரு செயலை செய்யும்போது போல்ட்டாக முடிவெடுப்பார். யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நன்கு தனித்து செயல்படணும். தன்னை சார்ந்தவர்களுக்கு விட்டு கொடுக்காது, மற்றவர்கள் பாதிக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. இது போன்ற ஒரு நல்ல எண்ணம் உடையவர். எதுலேயுமே ரொம்ப திட்டம் போட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறது. தனிமையாக இருக்கணும்னு விரும்புவார், படிக்கிறதுக்கு விரும்புவார். அரசியலில் இருக்கவங்களில் பெரும்பாலும் 75% பேர் கடக லக்கணக்காரர்கள் தான் இருப்பார்கள். ஏன்னா அவர்கள் வந்து பொதுநலவாதியாக இருப்பார்கள், ஒரு இரக்க குணம் உடையவர்களாக இருப்பார்கள். இவரை வச்சு ஒரு வேலையை செய்தால் அந்த வேலை நடக்கும். அப்புறம் ரெண்டாம் அதிபதி சூரியனாக வராரு. ரெண்டாம் அதிபதி சூரியன்கள் இவர் பேச்சில் ஒரு சூடான செயல் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும். இவர் வார்த்தையை இவருக்கு ஒரு வம்புல வந்து மாட்டிவிடும். அப்புறம் மூணாம் அதிபதியே 12ஆம் அதிபதியாக வரார் புதன். அப்போ இவருக்கு இவர் தம்பி தங்கை அவர்களிடந்து அளவாக வச்சுக்கிடணும். அது மட்டும் இல்லை, இப்போ பக்கத்து வீடு இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டையுமே வந்து பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், அவர் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு அவர் அதிகாரம் பேசுகிற மாதிரி சூழ்நிலை வரும். அதனால் அவர்கிட்டையும் அளவாக நம்ம எதுவுமே வச்சுக்கிடணும். அப்புறம் இப்போ வீடு மட்டும் இல்லை, தோட்டம் இருக்குன்னு வைங்க, பக்கத்து தோட்டத்துக்காரர் கூட வந்து நம்மகிட்ட வந்து வம்பு பேசுவார். அந்த மாதிரி இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துவிடணும். இப்போ இவர் ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா தம்பி தங்கையை பக்கத்தில் வச்சு பண்ணுறது அவ்வளவு சிறப்பு அல்ல. ஒரு சொல்லி நஷ்டமும் வரும், லாபமும் வரும், சொல்ல முடியாது. டாக்குமெண்ட்டில் எப்போதுமே இவர் கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக நாலாம் அதிபதியே 11ஆம் அதிபதியாக வரார். அப்போ தாயார் தான் எல்லாமே எடுத்து செய்யணும் இவருக்கு. அம்மா மூலம் எல்லாமே லாபமாக தான் இருக்கும். அடுத்தாக்குல அஞ்சாம் அதிபதியே 10ஆம் அதிபதியாக வரார் செவ்வாய். அப்போ குழந்தை பிறக்கிற வர ஒரு தொழிலில் இருப்பார். அப்புறம் பார்த்தா வேறு தொழில் செய்வார். அந்த தொழிலில் ஒரு சிறு பிரேக் ஏற்படும். குழந்தை மேலே எப்போதும் அன்பாக இருப்பார். ஏன் அஞ்சாதிபதியே 10ஆம் அதிபதியாக வரார். லைஃப்பில் இவரை விட இவர் குழந்தைகளே நல்ல சம்பாத்தியம் பண்ணுவார்கள். ஒரு சொத்தோ எதையும் கொடுத்தா 2 மடங்காக ஆக்குவார். மாதிரி குழந்தை குடும்பத்தோட ஒரு தோட்டம் துறவு, ஒரு பார்க் போகிறது, ஒரு ஸ்பெண்ட் பண்ணுங்கிற ஒரு ஆர்வம் இவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
நம்மளுடைய இவருக்கு ஒரு நம்ம பேர்லேயே ஒரு தோட்டம் இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், வீடு இருக்கணும், இந்த மாதிரி எண்ணம் இவருக்கு எப்போதும் இருக்கும். அதுமாதிரி இவர் வீடு இருக்குன்னா இவர் வீடு பக்கத்தில் வந்து ஒரு அடையாளம் சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த கார் நிற்க வீடு, இந்த கோயில் பக்கத்து வீடு, அந்த மாதிரி ஒரு நல்ல வீடாக இருக்கும். இவர் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடியவர். 6ஆம் அதிபதியே 9ஆம் அதிபதியாக வரார் குரு. அப்போ இவருக்கு வந்து இந்த தீர்த்த யாத்திரை போகிறது, ஆன்மீக ஈடுபாடு, கோயில் கோயிலாக சுற்றுறது, இதெல்லாம் நல்ல விருப்பமாக இருக்கும். அதிகமாக இவருக்கு அது பிடிக்கும். இதுமாதிரி 6 9 வர்றதுனால அப்பாவால் லாபம் இவருக்கு குறையும். சரி, அப்புறம் மனைவின்னு பார்க்க போனால் 7 8 கூடியவராக சனி வரார். அப்போ திருமணத்தில் இவருக்கு ஒரு கசப்பு உண்டு. இவருக்கு திருமணம் சம்பந்தமாகவோ ஏதாவது ஒரு விஷயமாவோ போகும்போது இவ அக்கா அண்ணன் இவர்களை வச்சு ஒரு பொண்ணு தேடுறது, ஒரு காரியத்தை பார்க்கறதுங்க வந்து அவ்வளோ சரிப்பட்டு வராது. அதுமாதிரி பொண்ணு கட்டுறதும் இவர் அக்கா வீட்டில் பெண் எடுக்கிறதும் அவ்வளோ சரியாக வராது. இந்த மாதிரி கடக லக்கணம் கடக ராசிக்காரர்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் இருந்தால் இந்த மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு 70% சரியாகவே வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஜோதிடர் அருணாச்சலம். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா இதில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.